பொம்மை சித்தா சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சித்தார்த் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. பூஜை எல்லாம் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ராணிகிட்ட மட்டும் தனித்தனியாக ரகசியமாக சொல்கிறாங்க, நீ சொன்ன பூஜையை எங்களால் பண்ணவே முடியலம்மா, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட தடையெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு மூணு நாலு வாட்டி. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பூஜையை வந்து பண்ணுறதுனால யாருக்கும் எதுக்கோ பிடிக்கலங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. கண்டினியூவாக இந்த பூஜையை செஞ்சால் மட்டும்தான் நிச்சயம் நம்ம வெற்றிகரமாக வந்து பொம்மையை வந்து மீட்டெடுக்க முடியும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பூஜையை வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு பஞ்சபூதத்துக்கிட்டே இது மாதிரி நாங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம், இது மாதிரி தடை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன காரணம் ஏது ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். உடனே வந்து பஞ்சபூதம் வந்து நமக்கு வந்து உதவி செய்ய வந்தாங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வாங்க, ஏதோ குட்டியாக ஒரு சிலை இருக்கும் போல இருக்குது, அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் நிம்மதியாக அந்த பூஜையை வந்து செய்ய முடியும். இல்லாட்டி துஷ்ட சக்தியினால் உங்களுக்கு வந்து இந்த பூஜை வந்து செய்கிறதுல வந்து தடை மேலே தடை தான் வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. இதை கேட்டோன்னு வந்து ராணிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, நீ வந்து இந்த சிலையை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வரணுமா, எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உண்டுன்னொன்னே ஜார்ஜினியா வந்து பூஜை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்கெட்சு போட்ட மாதிரி தெளிவாக வந்து செய்யணும், இல்லாட்டி பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜார்ஜினியா. ஒரு பக்கம் வந்து சாமியார்கிட்ட வந்து பேசுகிறாங்க, பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சுன்னு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, பிரச்சனை இன்னமும் கண்டினியூவாக தான் ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல நம்ம தாத்தாவுக்கு அப்புறம் அஞ்சரை பாட்டிக்குலேருந்து எல்லாருக்கும். ஏன் என்னாச்சு, இப்போ ஒரு குரல் வந்து கேட்டுச்சுல்ல, அது தற்காலிகமாக தான் வந்து நாங்கள் வந்து பூஜை செய்யும் போது மட்டும்தான் வந்து அமைதியாக இருக்கிறபடி செஞ்சுருக்கோம். ஆனால் அதுக்கு சக்தி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எங்கள் பூஜையிலேயே வந்து ஏகப்பட்ட வாட்டி தடை வந்து பண்ணிச்சு தான் இதை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு நம்ம இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உண்டு. பொம்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொன்னால் இவங்க வந்து யாரும் நம்ப மாட்டாங்கங்கிற ஒரே காரணத்தினால தான் சாமியார் வந்து இது மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது நம்ம ராணிக்கு நல்லாவே தெரியும். அதனால் சித்தார்த்த ராணியும் சேர்ந்து தான் வந்து அந்த குட்டி சிலையை வந்து எடுத்துகிட்டு வர முடியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க காட்டுக்குள்ளே போயிட்டு. சரி நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நம்ம ரெண்டு பேரும் தானே போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீட்டில் அந்த வாய்ஸை வந்து கேட்டல, அதுக்கு சக்தி ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கறனால நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் கொடுக்கணும் சாமியார் வந்து சொன்னாங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. சரி பாட்டி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகலான்ட்டு இருக்காங்க. நம்ம எதுக்காக இங்கே வரப்போகிறோம் ராணி, அந்த சிலையை எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறோம், எனக்கு நம்பூதிரி சாமி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதை வந்து சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ராணி சித்தார்த்துக்கிட்ட எதையும் நீ முழுசாக வந்து சொல்லக்கூடாது, அப்படி சொன்னனா உனக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜார்ஜனியா வந்து இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி கேங் வந்து வந்துடுறாங்க. ரகுவரனும் மனுவும் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. அம்மா இங்கே வந்து என்னம்மா பண்ண போகிறோம், ஏதோ சிலைங்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர போகிறேங்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி கேங்லாம் பாட்டமாக வந்து யோசிக்கிறப்ப, டே மனோ நமக்கு எதுக்குடா, நிச்சயம் வந்து தமனா வந்து சொல்லுவாடா எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் ராணியை தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட மந்திர சக்தியெல்லாம் பயன்படுத்த போகிறேன், அது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தான் நான் இப்போ உங்களை வந்து இங்கே கூப்பிட்ருக்கேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி சாமி கொடுத்த வந்து ஒரு வேலை வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே கடவுளே நீங்கள் தான் வந்து எனக்கு எப்படி இருந்தாலும் வந்து அந்த சிலை எங்கே இருக்குங்கிற விஷயத்த வந்து காட்டணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி நீ இந்த வேலை யார் கொடுத்தா என்ன கொடுத்தாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சித்தார்த் வந்து நம்பூதிரி சாமி தான் வந்து போகும்போது ராணி எந்த பிரச்சனையும் மாட்டிக்கூடாது, எப்படி இருந்தாலும் அந்த வேல் வந்து கரெக்டாக வந்து டைரக்ஷனில் வந்து கூட்டிகிட்டு போகணும் தான் அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. நீ வந்து நல்லபடியாக வந்து இருப்ப, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் ஆயிரம் தடையிலேருந்து எல்லாமே வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது அப்படியே டக்குன்னு வந்து அந்த வேல் மட்டும் மிதந்துக்கிட்டே வந்து போகுது, காற்றுலேயே வந்து மிதக்குது போல இருக்குது. அதை பின் தொடர்ந்து இவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. ஓ இப்படியெல்லாம் செய்கிறீங்களா, நான் என்னோடய மாயாச்சாலம் மூலியமாக உங்களை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றேன்னு சொல்லி அந்த இடத்துல போர்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இதுக்கு மேலே நீங்கள் யாரும் போகக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி எழுதுனதை பார்த்தோன்னு வந்து இந்த பக்கம் வந்து தமனா கேங்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. சூப்பர்க்கா, நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டே இருக்கும்போதே வந்து அவங்கள சுற்ற விட்றீங்களாங்கிற மாதிரி அவங்க வந்து கேவலமாக சந்தோஷமாக யோசிக்கிறப்ப போகிறப்போ வந்து சித்தார்த் வந்து பார்த்துட்றாங்க. என்ன ராணி இந்த டைரக்ஷனில் வந்து போகலாமா, எனக்கு என்னமோ வந்து பிரச்சனை வர மாதிரி தானே தெரியுது அப்படி சொல்கிறாங்க. இந்த வேலு தான் உண்மை சரியா, மற்றபடி எல்லாமே வந்து மாயை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இது மாயவா இல்லையாங்கிற விஷயத்த வந்து நான் வந்து நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி ஒரு விபூதி வந்து எடுக்கிறாங்க. இந்த விபூதி யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிடாரி சாமி தான் வந்து கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. அவங்க வந்து உனக்கு ஏதாவது ஒரு மாயை வர மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அது உண்மையாக போலியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விபூதி எடுத்து அது மேலே தூக்கி போடு, அப்படி தூக்கி போட்டேன்னு வச்சுக்கிங்க எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னா தூக்கி போடுறாங்க. அது அது மேலே பட்ட உடனே அப்படியே மாயாஜாலம் மூலியமாக காணாயிடுது. உடனே வந்து ராணி வந்து சொல்கிறாங்க, இந்த வேலை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், மற்றபடி யாரையும் வந்து நம்ம கண்டுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அடுத்தது ஏதோ ஒரு மாயாஜாலம் மூலியமாக வந்து ஒரு பள்ளத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க போல இருக்குது. ஜார்ஜனியா அதில் கால் வைக்கிறாங்க. அதில் வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் இதில் மாட்டிக்கிட்டீங்க, இனிமேட்டு உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் முதல்ல வந்து முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி ஏற பார்க்குறாங்க. ஆனால் அவரால் முடியல. உடனே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணிலேருந்து எல்லாரும் ஏவா நீ வந்து ஒரு ஐடியா வந்து பண்ணு, ஏதாவது பண்ணி இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ வேணா குனி நான் உன் மேலே ஏறிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து அப்படியே வந்து தூக்கி விட்றாங்க. ராணி மாட்டுக்கு ஏஞ்சிடுறாங்க. இரியா நான் ஏதாவது வந்து வேறு எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்காக வரேன்னு சொன்னோன்னே சித்தார்த்து கிட்ட வந்து சட்டையை வந்து வாங்குறாங்க. அதை வந்து சித்தார்த்து கிட்டேருந்து வந்து மாட்டிக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு புடவையை எடுத்து போடுறாங்க. அந்த புடவையை பிடிச்சிக்கிட்டே வந்து சித்தார்த் வந்து மேலே ஏறி வந்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ இவ்வளோ புத்திசாலித்தனமாக யோசிப்பேன்னு தெரியவே போச்சு. பாட்டமாக இருக்கிறப்ப தான் எல்லோரும் எப்படி வந்து யோசிப்பாங்கங்கிற விஷயத்த வந்து கரெக்டாக வந்து யூகிக்கணும். ஆனால் நீ வந்து சூப்பராக வந்து யூகிக்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இப்போயாவது ஒத்துக்கிட்டே நான் தான் புத்திசாலின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எல்லாம் புத்திசாலி இல்லை, என்னை விட புத்திசாலியெல்லாம் சத்தியமாக நீ எல்லாம் கிடையாதுன்னு ராணிக்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. அதானா பார்த்தேன், நீயாவது என்னைக்காவது ஒத்துப்பியாவதுன்னு. சித்தார்த் வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க.
சரி வா இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே அப்படியே இங்கேருந்து போயிட்டே இருக்காங்க சித்தார்த்தும் ராணியும். ஒரு பக்கம் குழிக்குள்ளேருந்து வெளில வந்துட்டாங்க. என்னங்க உங்களோட சக்தியை வச்சு அவங்கள ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதானேன்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது ரகுவரன். எனக்கு இருக்கிற சக்தியை எந்த அளவு பயன்படுத்தணும்னு எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடை தாண்டி வந்து பயன்படுத்தக்கூடாது, சரியா? என்னை போல் ஒருத்தவங்களாக இருந்தால் நான் என்னோடய சக்தியை வந்து ஃபுல்லாக வந்து பயன்படுத்தலாம், ஈஸியாக வந்து காரியத்தை சாதிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு இவ்வளோ தான் பயன்படுத்தணும். நீங்கள் என்னை போல் ஆகுறீங்களா, அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுன்னு எல்லாமே தெரியும். இனிமேட்டு என்னை கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கொண்டு போய் எதை வேணான்னு வச்சு அடிங்க, நான் இனிமேட்டு உங்ககிட்ட எந்த வார்த்தையும் பேச மாட்டேன். என்ன ஏதுன்னு கேட்டால் நான் வந்து ஜார்ஜானியா போல் ஆகணுமா? என்னடா இது சத்திய சோதனை மாமா, நீங்களும் அப்படி ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு பங்கு கொடுக்கறதுல வந்து காசு கொஞ்சம் அதிகமாக வரும்ல மாமா மாமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அதுக்குன்னு நான் என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவன் தான் சும்மா காமெடி பண்ணானா நீங்களும் அது மாதிரி பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாவித்திரி சொன்னோன்னே அமைதியாகிடுறாங்க. இன்னும் ஏகப்பட்ட பேரை வந்து ரெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல ஜார்ஜானியா வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்தணுன்னே. அதே மாதிரி வந்து அந்த காட்டு பகுதிக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து கயிறால் வந்து கட்டப்படுறாங்க. சமமாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து கேட்குறாங்க, என்ன ராணி என்ன நடக்குது நம்மளை சுற்றி, நம்ம அந்த பொருளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சதி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, யாருடா நீங்கள், எதுக்குடா இங்கே வந்திருக்கீங்கன்னு சித்தார்த் வந்து கேட்குறாங்க. ராணி இந்த விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.